சர்வதேச மட்டத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் பிரித்தானிய பொதுத் தேர்தலில் இம்முறை அதிக எண்ணிக்கையிலான பிரிட்டன் வாழ் ஈழத்தமிழர்கள் போட்டியிட உள்ளனர். குறித்த தேர்தலானது இன்று நடைபெறவுள்ள நிலையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அறுவர் பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் நோக்கில் இந்த தேர்தலில் களமிறங்கியுள்ளனர். கடந்த காலத்தை விட தற்போது அதிகளவான, குறிப்பாக ஆறு ஈழத்தமிழர்கள் பிரித்தானிய பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதுடன் தொழிற்கட்சியின் சார்பில் uma kumaran மற்றும் டெவினா போல், கொன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் ஹெவின் ஹரன், த கிரீன் கட்சியின் சார்பில் நாரணி ருத்ரராஜன், லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சியின் சார்பில் கமலா குகன் மற்றும் ரிஃபார்ம் யூகே கட்சியின் சார்பில் மயூரன் செந்தில்நாதன் ஆகியோரே நடைபெறவிருக்கும் பிரித்தானிய பொதுத் தேர்தலில் போட்டியிடவிருக்கும் ஈழத்தை பின்னணியாக கொண்ட தமிழர்களாவார். அவர்கள் ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பான தமது அணுகுமுறை மற்றும் போர்க்குற்றவாளிகளை பொறுப்புக்கூறச் செய்வதில் தாம் கொண்டிருக்கும் கட்டுப்பாடு என்பன குறித்து கருத்து வெளியிட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கிழக்கு london இல் பிறந்த உமா குமாரனின் பெற்றோர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்களும் போரின் விளைவாக பிரித்தானியாவுக்கு புலம்பெயர்ந்தவர்களும் ஆவர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் இன்றை வரை ஒருவர் கூட பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்படவில்லை என்பதை நம்ப முடியவில்லை என uma kumaran தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போரின் போது இடம்பெற்ற உயிரிழப்புகளையும் சொத்து இழப்புகளையும் ஒருபோதும் மறவோம் எனவும் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகும் பட்சத்தில் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதையும் மற்றும் நீதியை நிலைநாட்டுவதை முன்னிறுத்தி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை மற்றும் அரசு சார்பற்ற அமைப்புகள் உள்ளடங்கலாக சகல கட்டமைப்புகளுடனும் தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பிரித்தானியாவில் பிறந்த ஹெவின் ஹரனின் தந்தை யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதியில் பிரிட்டனுக்கு புலம்பெயர்ந்தவரும் ஆவார். இந்த நிலையில் யுத்தத்தின் போது இடம்பெற்ற மீறல்கள் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அத்தோடு இலங்கை உரோம் பிரகடனத்தில் கையெழுத்திடவில்லை, எனவே ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதனூடாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த முடியும். இவ்விடயத்தில் ராஜதந்திர அணுகுமுறை இன்றியமையாததாகும் என ஹெவின் ஹரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நாரணி ருத்ராராஜன் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மிக மோசமான முறையில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட போதும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தீவிர பொருளாதார நெருக்கடியின் போதும் பிரித்தானிய அரசாங்கங்கள் உரியவாறான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு தவறியுள்ளன. இருப்பினும் எமது கட்சி இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை திரட்டுவதற்கும் மற்றும் போர்க்குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கும் அவசியமான அழுத்தங்களை தொடர்ந்து வழங்கும். சமாதானம், அங்கீகாரம் மற்றும் நீதி என்பவற்றை அடைந்து கொள்வதற்கான தமிழர்களின் போராட்டத்தில் தொழிற்கட்சி எப்போதும் தோளோடு தோள் கொடுத்து வந்திருக்கின்றது.
அதன்படி நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவானால் ஈழத்தமிழர்களுக்கான உண்மை, நீதி மற்றும் பொறுப்பு குரலை தொடர்ந்து வலியுறுத்தி வரும் எமது கட்சியின் ஏனைய தலைவர்களுடன் இணைந்து அந்நோக்கத்தை முன்னிறுத்தி செயற்படுகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.